Suntharrajanpatti ஒரு லட்சம் மதிப்புள்ள மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயம்.
மாடு ஒண்ணு ஒண்ணு வெறிச்சுக்கிட்டு ஓடுச்சு.
ஆறரைக்கெல்லாம் மழை வேற பட்டையை கிளப்பிக்கு இருந்துச்சு. பத்தாவதுக்கு நம்ம பிரேமண்ணே பட்டையை கிளப்பி விட்டாரு. சின்ன மாட்டில் நம்ம சீவலப்பேரி பாண்டியனை பட்டையை கிளப்பி விட்டாரு.
ரெண்டாவது தேனி மாடு, தேனிக்காரன் இந்த ரோட்ல எப்பயுமே வரி செழிப்பாங்க.
ஓட்டு வந்து அனல் பறந்துச்சு. கொஞ்ச நேரத்தோட வச்சு ஓட்டலாம், பயங்கரம் ஓட்டுனாங்க, நல்லா இது பண்ணாங்க.
போட்டி சுந்தரராஜன் பெட்டின்ட்டு காமிச்சிட்டாங்க, அவ்வளோ ஸ்ட்ரிக்ட்டு.
காலைல ஆறு மணிக்கு வந்தோம், பல்லு கூட விளக்கல, அப்படியே வந்து நின்றுக்கிட்டே தான் இருக்கோம். மழை பெய்யுது, ரொம்ப ஜாலியா இருக்கு. நீங்க வந்தது ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷம் உங்களை பார்த்ததையும் இன்னைக்கு
செட்டுமே தரமான செட்டுக்கா, போட்டியும் தரமான மாடுகள் தான். எல்லா மாடுகளுமே தரமான மாடுகள் தான். எந்த மாடுகளையுமே நம்ம குறை சொல்ல முடியாது, எந்த ஓட்டாளிகளையுமே நம்ம குறை சொல்ல முடியாது. எல்லாருமே சிறந்த ஓட்டாளிகள் தான், சிறந்த மாடுகள் தான் எல்லா மாடுகளுமே.
மாடு கடுமையான போட்டி தான். அதே மாதிரி முதல் ரெண்டு மாடு தனியா வந்துருச்சு. கொடியிலையும் இதுக்கு சரியான கடுமையான ஓட்டு.
சரியான கூட்டமா இருந்துச்சு, மழை பெஞ்சிட்டே இருந்துச்சு.
மழையிலயும் நல்லா இருக்குக்கா.
வெயில் அடிச்சாதான் மாடு ஓடணும்னு கிடையாது, மழை பெஞ்சாலும் ஓடுங்கக்கா. பயங்கரமா வருதுக்கா மாடு.
மழை வெயில் எதுவும் பாக்குறது இல்ல. சித்திரத்திலா கூட்டத்தோட இந்த கூட்டம் அதிகமா இருக்கு.
மண்வாசம் மாறாது. தமிழ்நாட்டை பொறுத்தளவு வந்து இது வந்து வீரம் விளைஞ்ச மண் மதுரை. அந்த மாதிரி எல்லாரும் நல்லா ஆர்வமா இருப்பாங்க. மழையா இருந்தாலும் வெயிலா இருந்தாலும் குளிரா இருந்தாலும் பந்தயத்தை யாரும் விட மாட்டாங்க. இது பாரம்பரியத்தை கட்டி காய்க்கணும். இது வந்து ஒவ்வொரு கடமை. வழுக்குங்கா மாடு லாடம் போடுறாங்கன்னா வழுக்கும், வழுக்காம இருக்காது. ஆனா இருந்தாலும் பொறுப்பாக மாடு ஓட்டி கொண்டாடுறாங்கன்னா பெருசுதான்.
வழுக்கும், பயங்கரமா வழுக்கும். நல்ல மாடுகளுமே இதால கீழே விழுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரொம்ப கவனமா ஓட்டணும். இதுல வந்து மாடுகளை ரொம்ப கவனமா ஓட்டணும். நம்ம லேசா கவனத்தை சிதற விட்டோம் அப்படின்னா மாடு ஸ்லிப் ஆகி கீழே விழுந்துரும்.
அது வந்து சாரதிகள் திறமை தான். வெயில் மழையில ஓட்டுறது அவங்க திறமையிலே இருக்கு.
கொடை எதுவுமே எடுத்துட்டு நாங்க காலையில இருந்து நின்று பாத்துக்கிட்டு தான் இருக்கோம்.
இந்த மழைக்கு அதுக்கும் சாரல வேகமா நாங்களும் மாடு கூட ஓடிட்டு இருந்தோம்.
மதுரண்டா காமிச்சிட்டாங்க, மதுரண்டா மதுரை தான்.
சித்திர திருவிழாவோட பயங்கரமா இருந்துச்சு இந்த கூட்டம். மதுரைனா சும்மாவா?
அப்ப மதுரைனாவே கூட்டம் குறையாதுக்கு எப்பயுமே.
கூட்டம் பயங்கரமான கூட்டம், யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு நீங்க கூட்டம் அதிகமா இங்க வந்துருச்சு.
நல்லா வேற வரம்பா ஓடுச்சு ரேஸ்.
தெற்குப்பட்டி பிரேமனந்தே வந்தாப்புல சிறப்பா ஓட்டி வந்தார் அண்ணே.
பந்தயம் சிறப்பா போச்சு. அண்ணன் கனவு தான் வரல.
எங்களுக்கு ரெண்டு பேருமே ஒண்ணுதான். அவனியாபுரம் கோட்டையூர் கணேசனை வந்திருந்தாருன்னா நாங்க இதோட சந்தோஷப்பட்டு இருந்திருப்போம்.
சிவனுடைய வாகனம்ல காளைன்றது, அதனால வந்து அதை பார்க்கணுன்றதே ஒரு ஆர்வம் தான்.
ரேக்லானா எங்க உயிருக்கா. பொண்ணுங்கள் மேல உள்ள காதலை விட காளைகள் மேல உள்ள காதல் எங்களுக்கு அதிகம்.
Love you Rekla சொல்லுங்க.
I love you Rekla.
Love you Rekla.
I love you Rekla.
suntharrajanpatti ஒரு லட்சம் மதிப்புள்ள மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயம். பந்தயம் சரியான கூட்டமா இருக்கு. சாரல் மழையா இருந்தாலும் எக்கச்சக்க மாடுகள், அவ்வளோ சாரதிகள், அவ்வளோ சிறப்பா இருக்கு பந்தயம். சோ வாங்க பந்தயம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
மழையிலயும் நல்லா இருக்குக்கா. மழை பெஞ்சுதான் லைட்டா இதாக இருக்கு. மழையிலயும் சூப்பரா இருக்கு.
ஆ, இன்னைக்கு போட்டி எப்படி போடுறாங்க? மாடு சாரதிகள்லாம் பார்க்க உனக்கு எவ்வளவு ஆர்வமா இருக்கு?
நல்லா ஆர்வமா இருக்கு. நைட்டு ஃபுல்லாக தூங்கலக்கா. நைட்டு ஃபுல்லாக தூங்காம வீட்டில் தான் இருந்து இப்போ வந்து பார்க்குறோம். நல்லா இருக்கு போட்டிலாம்.
எத்தனை மணிக்கு வந்தீங்க?
நாங்கள் அஞ்சு மணிக்கெல்லாம் வந்துட்டோம். ஆ,
ஆ, இங்கிட்ட வா, ஓரத்துல வா.
அஞ்சு மணிக்கெல்லாம் வந்துட்டோம்க்கா.
ஆ, இன்னைக்கு வந்து இப்ப நம்ம ஊர் சைடு ஒரு லட்சம் ரூபாய் பந்தயம், ஒரு லட்சம் ரூபாய் பந்தயம் எல்லாருமே போட்டி எப்படி போடுறாங்க?
நல்லா தான் போடுறாங்க. எல்லா மாடும் அடிச்சு ஏற்றிட்டாங்க. இப்போ வளைஞ்சிருச்சு எல்லை கூட தாண்டி. அந்த மழையிலையும் எல்லாரும் நல்லா போட்டி போட்டாங்க.
ஆ, ஒண்ணுக்கு ஒண்ணு சலிச்சது இல்ல.
ம், ஒன்றுக்கு ஒன்று சலிச்சதில்லை. ம்.
suntharrajanpatti ஒரு லட்சம் பந்தயம். சோ பயங்கரமா இருக்கு. ஆனா மழையிலயும் கூட்டமா இருக்கு.
மழையிலே கூட்டம் இருக்குன்னா அவ்வளோ காரணம் எல்லாரும் சிறந்த ஓட்டாளிகளை பார்க்கறதுக்காண்டி தான் எல்லாருமே வந்திருக்கிறாங்க. நாங்கள் கோட்டையூர் கணேசனை வருவார்னு எதிர்பார்த்தா பிரேமண்ண வந்துகிட்டு இருக்காப்ல. எங்களுக்கு ரெண்டு பேருமே ஒன்று தான். அவனியாபுரம் கோட்டையூர் கணேசனை வந்திருந்தாருன்னா நாங்கள் இதோட சந்தோஷப்பட்டு இருந்திருப்போம். ஆமா, அடுத்து எங்க ஊர்ல ஒரு லட்ச ரூபா பந்தயம் வச்சிருக்காங்க. வர்ற பதினாறாம் தேதி எங்க ஊர்ல கயத்தாறுல ஒரு லட்ச ரூபா பந்தயம் வச்சிருக்காங்க. கண்டிப்பா எல்லாரும் வரணும். எல்லா சிறந்த சாரதிகளும் வரணும், எல்லா சிறந்த மாடுகளும் வரணும் எங்க ஊருக்கு.
ஓகே, இன்னைக்கு ஒரு லட்சம் அப்படின்னு செட் எப்படி சேர்ந்திருக்கு, போட்டி எப்படி இருக்கு?
செட்டுமே தரமான செட்டுக்கா போட்டியும் தரமான மாடுகள் தான். எல்லா மாடுகளுமே தரமான மாடுகள் தான். எந்த மாடுகளையுமே நம்ம குறை சொல்ல முடியாது. எந்த ஓட்டாளிகளையுமே நம்ம குறை சொல்ல முடியாது. எல்லாருமே சிறந்த ஓட்டாளிகள் தான், சிறந்த மாடுகள் தான் எல்லா மாடுகளுமே. எல்லா இதுலயுமே வந்து மாடு வந்திருக்குது. அப்படிங்கிற எந்த மாடுகளையும் நம்ம குறை சொல்ல முடியாது, எந்த ஓட்டாளிகளையும் குறை சொல்ல முடியாது. ஏன்னா நம்மள மாதிரி தான் அவங்களும் கஷ்டப்பட்டு மாடு பார்த்து இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படிங்கிற எந்த ஓட்டாளிகளையும் குறை சொல்ல முடியாது. எல்லா மாடுமே தரமான மாடு தான்.
அது மட்டும் இல்லாம இன்னைக்கு இந்த மழை தூரல்லாம் எதிர்பார்க்கல. பட்
அதனாலதான் நாங்க பயந்து பயந்து வரோம். ஏன்னா மாடுகள் ரோட்டை விட்டு கீழே இறங்கிருச்சு அப்படின்னா ஆடு அந்த மாதிரி இதாயிருங்கிறதுக்காண்டி பயந்து மழையில வழுக்கும், பயங்கரமா வழுக்கும்.
மழையில வலு
நல்ல மாடுகளுமே இதால கீழே விழுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரொம்ப கவனமா ஓட்டணும். இதுல வந்து மாடுகளை ரொம்ப கவனமா ஓட்டணும். நம்ம லேசா கவனத்தை சிதற விட்டோம் அப்படின்னா மாடு ஸ்லிப் ஆகி கீழே விழுந்துரும். அப்படி நம்ம ரொம்ப கவனமா ஓட்டணும். ஏன்னா இவ்வளவு மழைகள் பெஞ்சிருக்கு, நம்ம யாருமே எதிர்பார்க்கல. எங்க ஏரியா சைட்ல ஃபுல்லா வெயில் தான் அடிக்கு. இங்க வந்து பார்த்தா அப்புறம் தான் தெரியுது மழை இவ்வளவு மழை பெய்யுதுன்னு.
ஆனா இதுலயும் போட்டி நல்லா இருக்கு மழையிலயும்.
போட்டி நல்லா இருக்கு, இவ்வளவு விறுவிறுப்பா இருக்கு. இதை விட எல்லா இடத்துலயுமே விறுவிறுப்பா நடக்கும். இங்கேயும் அதிகமா நல்லா நடக்குது.
ஓகே, ரொம்ப நன்றி.
ஆமாக்கா, thank you.
உங்களுக்கு எல்லாம் ரேக்லா எவ்வளவு ஆர்வம்?
ரேக்லானா எங்க உயிருக்கா. நாங்க அதனாலதான் காலேஜ் எல்லாம் கட் அடிச்சுட்டு அப்படியே எங்கிட்ட வர்றது, வேலைக்கு போறதெல்லாம் கெடுத்து தான் எங்கிட்ட அன்னைக்கு வர்றது. நாங்க ரேக்லால ஏன் விருப்பம் அப்படின்னா எங்க ஊர்ல உள்ள பையங்க நாங்க பசங்க எல்லாரும் சேர்ந்து போட்டு பாக்குறதுனால அதுல ஒரு ஆர்வம் எங்களுக்கு. அதாவது பொண்ணுங்கள் மேல உள்ள காதலை விட மா காளைகள் மேல உள்ள காதல் எங்களுக்கு அதிகம். தூத்துக்குடி மாவட்டம் கயத்தா இருக்கா. தூத்துக்குடி மாவட்டம், ஆமா, தூத்துக்குடி மாவட்டம் ஃபுல்லாவே ரேக்லா தான் நாங்க.
தூத்துக்குடினாவே ரேக்லா.
ஆமா,
ஓகே ஓகே
கயத்தார் பந்தயம் கண்டிப்பா எல்லாருமே வரணும். கம்பல்சரி எல்லாருமே கண்டிப்பா வரணும். பதினாறாம் தேதி காலையில சின்ன மாடு பெரிய மாடு குதிரை வண்டி பந்தயம். அதுக்கடுத்து சாயந்தரம் தேஞ்சிட்டு பூஞ்சிட்டு சாயந்தரம் எல்லாருமே கம்பல்சரி கண்டிப்பா வரணும். தெரியும்.
ஓகே, ரொம்ப நன்றி. I love you Rekla.
I love you Rekla.
Sundarajampatti வந்து மாட்டு வண்டியில் வந்து சிறப்பான பந்தயம். இது வந்து அமைச்சரால் தொடங்கப்பட்ட பந்தயம் வந்து பந்தயம் சிறந்த தலை சிறந்த காளைகள், தலை சிறந்த மாட்டின் உரிமையாளர்கள் கலந்தக்கூடிய மாபெரும் மாட்டு வண்டி இளைய பந்தயம். தேனி மாவட்டம், மதுரை மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், பல்வேறு மாவட்டங்களில் வந்து வருகை தரக்கூடிய அனைத்து மாட்டின் உரிமையாளர்களையும் ரசிக பெருமக்களையும் அன்புடன் வரவேற்கிறோம். மதுரை மாவட்டம் சார்பாக நான் வந்து மதுரை மாவட்டம் மேலூர் ஏ வல்லாளப்பட்டி பேரூராட்சி.
நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க? சூப்பர். இன்னைக்கு நீங்க பாத்தீங்கல்ல இந்த மலையில இந்த சாரல்லையும் போட்டி எப்படி இருந்துச்சு?
அக்கா, மாடு கடுமையான போட்டி தான். அதே மாதிரி முதல் ரெண்டு மாடு தனியாக வந்துருச்சு. கொடியிலையும் இதுக்கு சரியான கடுமையான ஓட்டு.
முதல் எப்படி ஓட்டினாரு?
முதல் பரிசு பிரேம் அண்ணன், ரெண்டாவது வந்து நல்லா சூப்பராக ஓட்டினாங்க, திறமையாக ஓட்டினாங்க. ரெண்டாவது வந்து தேனி மாவட்டம் சிவா அண்ணன், மூணாவது தெரியல. நாலாவது வந்து அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார், அவங்க மாடு முன்னாடி தான் நாலாவது வந்துச்சு. நல்லா சிறப்பாக ஓட்டி வந்தாங்க. ஓட்டு வந்து அனல் பறந்துச்சு. கொஞ்ச நேரத்தோட வச்சு ஓட்டலாம், பயங்கரமாக ஓட்டினாங்க, நல்லா இது பண்ணாங்க.
உங்களுக்கு ரேக்லா ரொம்ப ஆர்வமா இருக்கு.
ஏன்னா நான் முன்னாடி ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து எனக்கு பந்தயம் ஆர்வம். நான் வெளிநாட்டில் ஆறு வருஷமா இருந்துட்டு பந்தயம் உங்களை பார்க்கறக்காண்டி வந்தேன். அக்கா lavanya அக்கா பார்க்கணும் அப்படின்னு சொல்லி.
இன்னைக்கு இந்த சாரல்லையும் கூட்டம் எப்படி இருக்கு?
அக்கா, இது வந்து மண் வாசம் மாறாது. தமிழ்நாட்டை பொறுத்தளவு வந்து இது வந்து வீரம் விளைஞ்ச மண் மதுரை. அந்த மாதிரி எல்லாரும் நல்லா ஆர்வமாக இருப்பாங்க.
மழையா இருந்தாலும் பரவாயில்ல.
மழையாக இருந்தாலும் வெயிலாக இருந்தாலும் குளிராக இருந்தாலும் பந்தயத்தை யாரும் விட மாட்டாங்க. இது பாரம்பரியத்தை கட்டி காய்க்கணும். இது வந்து ஒவ்வொரு கடமை. ஆனால் யார் எத்தனை பேர் இது பண்ணாலும் நம்ம வந்து அந்த பந்தயத்தை நடத்தியே தீரணும். பஞ்சரட்டு வந்து நம்மளுக்கு முக்கியமானது.
சின்ன மாடு ரெண்டு செட்டா பிரிக்கல, ஒரு செட் தான்.
அது ஒரே செட்டு இருபத்தி நாலு வண்டிகள், இருபத்தி நாலுல வந்து ஆறு பரிசு, அஞ்சு பரிசு, அதுல ஒரு பத்தாயிரம் லாஸ்ட் கொடுத்துருக்காங்க. பந்தயம் நல்லா சிறப்பாக நடந்துருக்கு, எந்த கரைச்சலும் இல்லை. ஆனால் வந்து மாடு போகிற இடத்துல யாரும் இடையூறு இல்லாமல் மா ஓரத்தில் போனேன். ரொம்ப மாடெல்லாம் கஷ்டப்படுத்தி ரெடி பண்ணி கொண்டு வராங்க. ஒவ்வொரு நாள் ரொம்ப கஷ்டம் தான். உழுகணும், மாடை ரெடி பண்ணணும், எவ்வளோ ரொம்ப கஷ்டம். ஆனால் இருந்தாலும் அந்த மழை வெயில் குளிர் தாங்காமல் மாடை கொண்டு வந்து இது பண்ணுறாங்க.
அது மழையில வழுகுமோ?
அக்கா, இதை உழுச்சுனா மாடு அவங்களும் பாதிப்பு, மாடு வழுக்குங்கா. மாடு லாடம் போடுறாங்கன்னா வழுக்கும், வழுக்காம இருக்காது. ஆனால் இருந்தாலும் பொறுப்பாக மாடு ஓட்டி கொண்டாடுறாங்கன்னா பெருசுதான். ஆனால் இதில் எந்த இதுவும் அசைதம் இல்லாமல் கவனமாக ஓட்டணும். எல்லாரும் கவனமாக இருந்தது நல்லாயிருக்கும். யாரும் வந்து சண்டை போடக்கூடாது. இதில் வந்து எல்லாத்தையும் நல்லா அரவணைச்சு இந்த பந்தயத்தை சிறப்பாக கவனிக்கும். அவ்வளோ.
ஆமாக்கா, நம்ம ஏரியா தான்க்கா.
எப்படி இருக்கு
நம்ம மதுரைண்டா சுந்தரராஜன்பட்டி தான்க்கா. நம்ம அண்ணன் நேருபாண்டி அண்ணே தான்க்கா. அண்ணன் நடத்துறது ரொம்ப பெருமையாக இருக்குது. ஒரு லட்ச ரூபா பந்தயம் சூப்பராக நடக்குது. அண்ணே இப்போ சிறப்பாக இருந்துச்சுக்கா.
போட்டி? எப்படி இருந்துச்சு மழையிலயும்?
வெயில் அடிச்சாதான் மாடு ஓடணும்னு கிடையாது, மழை பெஞ்சாலும் ஓடுங்கக்கா. பயங்கரமாக வருதுக்கா மாடு.
மழையிலயும் கூட்டம் குறையல.
ஆமாக்கா, நம்ம மதுரைண்டாவே கூட்டம் குறையாதுக்கா எப்பயுமே.
பெரிய மாடு சூப்பராக இருந்துச்சுக்கா. சிறப்பாக வெயிலில் தான் மழை பெய்யும் போது மாடு ஓடும் பார்த்தா இப்போ மழை மழை பேஞ்சு அடிச்சு ஊற்றிக்கிருக்கு. மழையிலையும் மாடு போய்க்கிருக்கா, தரமாக போய்க்கிருக்கா.
இருந்துச்சு. அவனே ஒருத்த ஐயா வருவார் எதிர்பார்த்தான் வரல. தெற்குப்பட்டி பிரேமண்ணனே வந்தார். முதல்
எப்படி இருந்துச்சு போட்டி?
போட்டி ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. நாங்கள் அவனே வரதுக்கு மாடு வரும் பார்த்தோம், வரல. தெற்குப்பட்டி பிரேமண்ணனே வந்தாப்புல சிறப்பாக ஓட்டி வந்தார் அண்ணே. இந்த சின்ன மாட்டில் தெரியும் ரிசல்ட் என்னான்ட்டு.
போட்டி எப்படி இருந்துச்சு? பெரிய மாட்டுல எத்தனை செட்டு?
பதிமூணு சோடி நல்லாவே வந்துச்சு மாடு பூராமே. அதில் மொதல் மாடு தெற்குப்பட்டி பிரேமண்ணனே வந்தார். ரெண்டாவது தேனி மாடு. தேனிக்காரன் இந்த ரோட்டில் எப்பயுமே வரி தெளிப்பாங்க.
ஓகே, அது லாஸ்ட்ல எல்கை கிட்ட போட்டி எப்படி இருந்துச்சு?
எல்லையை கிட்ட கடுமையாக இருந்துச்சு. தெற்குப்பட்டி அண்ணே நல்லா வந்தார். பிரேமண்ணே உள்ள இழுத்து போயிடுச்சு மாடு. தேனி மாடு நல்லா வந்துச்சு. கடைசியில் ரெண்டாவது வந்துருச்சு. ஃபர்ஸ்ட் வந்த மாடு ரெண்டாவது வந்துருச்சு. அது வந்து சாரதிகள் திறமை தான். வெயில் மழையில ஓடுறது அவங்க திறமையிலே இருக்கு. பார்வையாளர் பூரா ரசி பார்க்கறதுல இருக்கு.
ஆனா இந்த மழையிலயும் கூட்டம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
கூட்டம் ரொம்ப சித்திரத்துல விட ரொம்ப அதிகமாக நல்லாவே இருக்கு கூட்டம்.
மழையிலயும்.
ஆமா, மழை வெயில் எதுவும் பார்க்கறது இல்ல. சித்திரத்துல கூட்டத்தோட இந்த கூட்டம் அதிகமா இருக்கு. சுந்தரராஜன் வந்து ரொம்ப சிறப்பா இருக்கு.
ஆனா ஓட்டுன எல்லாரும் சிறப்பா
சிறப்பா ஓட்டலாம். ஓட்டுல யாருமே குறை சொல்ல முடியாது. மாடுகள் நல்ல நல்ல மாடு, ஓட்டாளி நல்ல ஓட்டாளி.
டயத்தில் இவ்வளோ கவனமாக ஓட்டுனது பெரிய விஷயம். இப்போ இருந்தாலும் இன்னொரு மாடு போய் வருது, நல்லபடியாக வந்து சேர்ந்தா நல்லது.
ஒரே ஜோடி ஒரே செட்டு தான். இதில் சிறப்பு என்னன்னா கடைசி அஞ்சாம் மாடுக்கு பத்தாயிரம் ரூபா நேருபாண்டி ஐயா கொடுத்துருக்காரு கடைசியா. ஆமா, நாலு பரிசம் போட்டாங்க. செட் மாடு அதிகம்ன்றனால பத்தாயிரம் ரூபா கடைசியா போட்டிருக்காங்க ஐயா.
ராஜன்பட்டி
நல்லா நடந்துச்சுக்கா, சிறப்பா இருந்துச்சு.
சூப்பரா ஓடுச்சு.
பாத்தியா? நீ எத்தனை மணிக்கு வந்த? எத்தனை மணிக்கு வந்த?
ஆறு மணிக்கு.
ஆறு மணிக்கு வந்துட்டீங்களா? மழையிலயும் கூட்டம் எல்லாம் எப்படி இருக்கு?
சரியான கூட்டமா இருந்துச்சு. மழை பேஞ்சிட்டே இருந்துச்சு. நல்லா போட்டி போட்டாங்க. முதல்ல ஓடுச்சு.
உனக்கு பார்க்க எவ்வளவு ஜாலி இன்னைக்கு?
சூப்பரா இருந்துச்சு.
அக்கா, சுந்தராஜ் மட்டி ரேஸ் நல்லா இருந்துச்சுக்கா. என்ன ஒரு சங்கடம்னா கோட்டையூர் கணேசன் வந்து நாலாவது பரிசா வந்திருந்தாரு. முன்னாடி பரிசா வந்து மொதல் பரிசா வந்திருந்தாருன்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்.
எல்லாருமே நல்லா ஓட்டுனாங்க.
எல்லாரும் நல்லா ஓட்டினாங்க. என்ன ஒரு சங்கடம்னா அந்த கோட்டை கணேசன் வந்து நாலாம் மாடா வந்தாருன்னு. அதான் மொதல்
எப்படி இருந்துச்சு தூரல்லையும் போட்டி?
நல்லா இருந்துச்சுக்கா. தூர்லேயும் மலையிலையும் ஓட்டினாங்க, நல்லா இருந்துச்சு.
உனக்கு எவ்வளவு ஆர்வம்? எத்தனை மணிக்கெல்லாம் வந்துட்டீங்க கேங்கா?
நாங்கள் வந்து ஆறு மணிக்கு வந்துட்டோங்க்கா. ஓட்டு வாங்கின ரேஸ் ஓட்டு வாங்கின ஆறு மணிக்கு வந்துட்டோம். நல்லா தான் இருந்துச்சு. நல்லா வேற வரம்பா ஓடுச்சு ரேஸு
அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அம்மால இருந்து சிஸ்டர்ல இருந்து பாப்பால இருந்து எல்லாருமே பயங்கரமா ரேஸ் பார்த்துட்டு இருக்காங்க. suntharrajanpatti ஒரு லட்சம் பந்தயம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
சூப்பரா இருக்குக்கா. காலைல ஆறு மணிக்கு வந்தோம். பல்லு கூட விளக்கல, அப்படியே வந்து நின்றுட்டே தான் இருக்கோம். மழை பெய்யுது, ரொம்ப ஜாலியா இருக்கு. நீங்க வந்ததா ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷம். உங்களை பார்த்ததையும் இன்னைக்கு எல்லாம் எப்படி ஓட்டு?
சரியான ஸ்பீடு, எப்படியும் பார்க்கவே முடியல. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்ப அந்த திருப்பி ரிட்டர்னுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
என்னம்மா?
எப்படி இருந்துச்சு
மாடு ரொம்ப அழகா இருந்துச்சு. மாடுகளும் வந்து என்ன சொல்றது, நல்லா வேகமா ஓடுச்சு, நல்லா இருந்துச்சு பாக்க.
ஆ, எல்லாரும் சூப்பரா ஓட்டுறாங்க. ரொம்ப ஸ்பீடு பாக்க நல்ல எனர்ஜியா இருக்காங்க எல்லாரும்.
சாரல்லையும் கூட்டம் குறையல.
ஆ, அப்ப இருந்து காலைல ஆறு மணில இருந்து கூட்டமா தான் இருக்கு. ரொம்ப சந்தோஷமா. ஆமா, காலைல இருந்து
பார்க்கணுன்றதுக்காகவே நாங்க சி- சிவனுடைய வாகனம்ல காளைன்றது, அதனால வந்து அதை பார்க்கணுன்றதே ஒரு ஆர்வம் தான் உண்மையிலேயே. நல்லா இருந்துச்சு.
பாத்துட்டு இருக்கீங்க. மழை பெஞ்சாலும் நிப்போம்
கொடை கடை எதுவுமே எடுத்துட்டு நாங்க காலையில இருந்து நின்று பாத்துக்கிட்டு தான் இருக்கோம். பார்த்தா போதும்.
பார்த்தா போதும், எங்களுக்கு கொடை வேணாம். I love you Rekla.
I love you Rekla.
சூப்பரா இருந்துச்சு.
போகிறது வழிவிடுங்கள்.
அது போல இன்னைக்கு ரேஸ் நல்லா நடந்துட்டு இருந்துச்சு. அதை பத்தி நீங்க இன்னைக்கு வந்திருந்தீங்க. நாங்க அதனால ஒரு
சாரல்லையும் எவ்வளவு கூட்டம்?
அவ்வளவு கூட்டம்.
ஆ, போட்டி எப்படி போட்டாங்க?
சூப்பரா இருந்துச்சு. ரொம்ப போட்டியெல்லாம் அருமையா இருந்துச்சுக்கா.
எப்படி எல்லா மாடும் எல்லா சாரதியும் போனாங்க?
அ- மாடு ஒண்ணு ஒண்ணு வெறிச்சுக்கிட்டு ஓடுச்சு.
ஆ, உனக்கு பார்க்க எவ்வளவு ஆர்வமா இருந்துச்சு இன்னைக்கு?
அதுல அவ்வளவு சூப்பரா இருந்துச்சு.
ஆ, எத்தனை மணிக்கு வந்த?
நாங்களாம் அஞ்சு மணிக்கு வந்துட்டேன். நாங்க
அஞ்சு மணிக்கு வந்துட்டியா? ஆ,
வந்து அப்பதான் எங்க எல்லாரும் இருந்தாங்க. கரெக்டா ஆறு மணிக்கு மாடு ரேஸ் தொடங்குச்சு. அப்பதான் இங்க நின்றுட்டு இருந்தோம்.
வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர்கள் தயவு செய்து
I love you Rekla. I love you Rekla சொல்லு.
I love you, Rekla.
மேடைக்கு வருகை தர வேண்டுகிறோம்.
வெரசு சூப்பராக இருந்துச்சு. போட்டி பயங்கரமாக இருந்துச்சு. காலைல ஆறரைக்கெல்லாம் மழை வேற பக் பட்டையை கிளப்பிக்கு இருந்துச்சு. பத்தாவதுக்கு நம்ம பிரேமண்ணே பட்டையை கிளப்பி விட்டாரு. சின்ன மாட்டில் நம்ம சீவலப்பேரி பாண்டியனை பட்டையை கிளப்பி விட்டாரு. கூட்டம் பயங்கரமாக இருந்துச்சு.
எல்லாரும் எப்படி ஓட்டுனாங்க?
ஓட்டம் சரியான ஓட்டம் இந்த ஓட்டம். ஆ, பட்டையை கிளப்பி விட்டு சாரலும் தெரிக்குது, நாங்களும் ஓடுறோம், தெரிக்க ஓடுறோம்.
நமக்கு.
ஆமா, நல்லா இருந்துச்சு, பயங்கரமா இருந்துச்சு.
ஆ,
சரியான தரமா சந்துரு பயங்கரமா ஓடினாப்புல.
போட்டி எப்படி இருந்துச்சு?
போட்டி நல்லா இருந்துச்சு. அந்த மழைக்கு அதுக்கும் சாரில் வேகமாக நாங்களும் மாடு கூட ஓடிட்டு இருந்தோம். காலைல ஏழு மணிக்கே இங்கே வந்துட்டோம். வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவு அமைச்சருக்கு சால்வை போட்டு இது பண்ணிட்டு அவர் இப்போ கூட போயிருந்தோம். ஆனால் ரேஸ் நல்லா இருந்துச்சு.
ஓகே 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 சூப்பரான கூட்டம் சாரல்.
கூட்டம் பயங்கரமா இருந்துச்சு. சித்திர திருவிழாவோட பயங்கரமா இருந்துச்சு இந்த கூட்டம். மதுரைனா சும்மாவா?
அப்படி சொல்லுங்க.
பந்தயம் சிறப்பா போச்சு. எங்க அண்ணன் கனவு தான் வரல வந்துன்ற ரொம்ப.
மத்தபடி எல்லா சாரதிகளும் எப்படி
நல்லா ஓட்டுனாங்க, நல்லா ஓட்டுனாங்க, நல்லா ஓட்டுனாங்க. கனவு தான் மிஸ் பண்றோம் ரொம்ப.
ஓகே, இந்த சாரல்லையும் எப்படி இருந்துச்சு போட்டி?
ஆ, நல்லா போட்டி நல்லா போச்சு, கடுமையா போச்சு.
ஆ, நீங்க தம்பிங்க எல்லாரும் எந்த ஊரு?
நல்லா போச்சு. நம்ம மதுரை தான். மதுரையில கொடிக்குளம்.
Okay okay super. இன்னைக்கு கூட்டம் எப்படி இருந்துச்சு சொல்லிருங்க.
இன்னைக்கு கூட்டம் பயங்கரமான கூட்டம். யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு இன்னைக்கு கூட்டம் அதிகமாக இங்கே வந்துருச்சு.
போட்டி சுந்தரராஜன் பெட்டின்ட்டு காமிச்சிட்டாங்க. அவ்வளோ ஸ்ட்ரிக்ட்டு. டூ வீலர்லாம் போகக்கூடாதுன்ட்டாங்க, அலோவ் பண்ணிட்டாங்க. அதுக்கடுத்து நம்ம கணபதி அண்ணன் வரல, அதனால் நாங்களுமே மிஸ் பண்ணுறோம். கோட்டூர் கணேசன் நிறைய சேதம் ஏற்பட்டிருக்கு. அதனால் கொடி பரிசு சின்ன மாடு நல்லா ஃபோர்ஸாக விட்டாங்க.
அஞ்சாவது பரிசு இருபத்தி நாலு வண்டி அஞ்சாவது பரிசு வரைக்கும் இருக்கு. நல்லா தான் போச்சு.
நீங்க எந்த ஊரு?
தேனி மாவட்டம் கம்பம்.
அதான் உங்க ஸ்லாங்லயே தெரியுது. ஆனா இன்னைக்கு தேனி மாவட்டமான நிறைய வந்திருக்குல்ல?
ஆமா, தேனி பெரிய மாட்டுல ரெண்டாவது நாங்க தான்.
பெரிய மாட்டுல ரெண்டாவது. பேரு?
P S Chandran.
Okay okay okay. So இன்னைக்கு எப்படி இருந்துச்சு சாரல்லையும் போட்டி?
சார், அதாவது நான் மழை வரும்னு நினச்சி கவலைப்பட்டேன். ஓரளவுக்கு மோடமாக இருந்துச்சு. அதனால மாடுக்கு தண்ணி அடிக்க தேவையில்ல, மிச்சம்.
வழுகாதா காலு? லாடம்
நேர்பாண்டியன் அவர்கள் வழங்குவார்கள்.
அது வலுவுங்கக்கா. இப்போ நம்ம தண்ணி அடிக்கிறோம்ல, வெயில் ஃபோர்ஸ் அதிகமாக இருந்துச்சுன்னா நம்ம தண்ணி அடிக்கிறோம், அதுவே அலைச்சல் மாட்டுக்கு. இப்போட்டா கூலிங்காக போச்சுன்னா கூலிங்காக போகும்ல.
ஆ, நல்லா இருந்துச்சு. எல்லாரும் போட்டி போட்டாங்க. சூப்பரா.
எல்லாருமே நல்லா இருந்துச்சு. மதுரண்டா காமிச்சிட்டாங்க. மதுரண்டா மதுரை தான் ஆமா.
கூட்டம். ஓகே, அடுத்து தேனியில எப்போ ரேஸ்?
அடுத்து தேனியில மெட்ரோடு.
மெட்ரோடு எத்தனாம் தேதி?
ஒன்பதாம் தேதி.
சரி, ரொம்ப நன்றி.